மனிதனாக பிறந்த அத்தனை பேருக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. ஒரு மாணவன் மாணவியாக இருந்தால் படிக்கணுன்ற ஒரு பொறுப்பு இருக்குது. ஒரு கணவன் மனைவினா அவங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது. அந்த கணவன் மனைவிக்கு அந்த குழந்தைங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்க செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்குது. தாய் தந்தைக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. இப்படி எல்லா தரத்துலேயும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பை நம்ம எடுத்து சரியாக பண்ணுறோமா பண்ணலையான்றதான் வாழ்க்கை உங்களுக்கு ஒரு வடிவத்தை கொடுக்கும். ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம லைஃபு ஜாலியாக வாழ்கிறேன்னு நினச்சிட்டு போனீங்கன்னா உங்கள் பொறுப்பு உங்களுக்கு லைஃப்பில் எங்கெங்கெல்லாம் தேவை, யார் யாருக்கு தேவை, முக்கியமாக உங்களுக்கே தேவைப்படும். ஏன்னா நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா நல்ல வேலைக்கு போவீங்க, நல்ல வேலைக்கு போயிருந்தால் சம்பாதிப்பீங்க, சம்பாதிக்கிறீங்கன்னா நல்ல வாழ்க்கை அமையும். எது வேணா இருக்கலாம், அது கல்யாணமோ பிஸ்னஸோ என்ன வேணா இருக்கலாம். ஆனால் அதை புரியாமல் வாழ்க்கையை பல பேர் தொலைச்சிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். படிக்கிற வயசில் படிக்காமல், வேலை செய்கிற நேரத்தில் வேலை செய்யாமல், பிஸ்னஸ் செய்ய வேண்டியதை செய்யாமல், சந்தோஷம் சந்தோஷம் போகும்போது லைஃப்பை கேர்லெஸ்ஸாக போகிறனால லைஃப்பை ஜெயிக்கவே முடியாமல் போகிறதுக்கு பல பேர் இருக்கிறதுக்கு உதாரணம் நீங்களே பார்த்துட்டு இருக்கலாம். அது மாதிரி இல்லாமல் உங்கள் பொறுப்பு என்னவோ லைஃப்பில் நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலியாக இருங்க, வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் பண்ண வேண்டியதை அந்த நேரத்தில் பண்ணணும். அந்த நேரத்தை விட்டோம்னா திருப்பி பின்னாடி நோக்கி வாழ்க்கையில் போக முடியாது, முன்னோக்கி தான் போக முடியும். முன்னோக்கி போகிறோம்னா நம்ம செய்ய வேண்டிய பொறுப்புகளை எதாக இருந்தாலும் அது வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ், அதனால என்ன வரும்ன்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை சரி வர செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். உங்கள் பொறுப்பு என்னன்னு யோசிச்சு பாருங்க, என்ன நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. சந்தோஷத்தை மாத்திரம் வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்காது. அது கடந்து கஷ்டத்தையும் அனுபவிக்கணும், அந்த கஷ்டத்துல படிப்பையும் அனுபவிக்கணும். அந்த படிப்புல பாடமும் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கொடுக்கும். வாழ்க்கை பாடம்ன்றது அங்கே தான் இருக்கும். அதை கற்றுக்கிட்டு வெளியில வந்தால் மாத்திரம்தான் மனுஷனுக்கு ஒரு பொறுப்பு உள்ள எல்லா விஷயத்திலையும் கிடைக்கும் போது உங்கள் உணர்வு உங்களை வழி நடத்தும். புரிஞ்சுக்கோங்க உங்களைய, நீங்கள் யாருன்னு புரிஞ்சுட்டீங்கன்னா எல்லா வேலையும் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. யோசிச்சு பாருங்க நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னு. பயப்படாதீங்க, எப்பயும் சொல்கிற மாதிரி தான் நான் உங்கள் கூட எப்பயுமே இருக்கிறேன். யோசிங்க உங்களை.